சாய் பக்தர்களுக்கு அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் என் அன்பு குழந்தை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய கண்டம் ஒன்று வரப்போகின்றது இந்த சாயப்பா சொல்கின்ற விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமாக பதற்றத்தை உருவாக்குவதாக இருந்தாலுமே என்னவென்று முழுமையாக கேட்டு என்ன நடக்கிறது ஏது நடக்கின்றது என்று சொல்லி என் குழந்தை வழுத்தப்பட்டு நின்று கொண்டிருக்கும் போதெல்லாம் உன் வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் உன்னை நல்லபடியாக வழிநடத்த வேண்டும் என்பதற்காகவும் உன் அப்பா உன் இடத்திலே எச்சரிக்கைகளையும் நல்ல வார்த்தைகளையும் நான் உனக்கு கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன் இந்த வாழ்க்கையில் ஏதேதோ எல்லாம் இப்பொழுது நீ கடந்து வந்து விட்டாய் இனி நீ மீதம் இருக்கின்ற இந்த விஷயத்தை நீ கடந்து விட்டால் உனக்கான மகிழ்ச்சியானது எல்லையற்றதாக கிடைக்கத்தான் போகிறது உன்னோடு என்றும் இந்த அப்பா நான் இருக்கின்ற நேரம் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நான் கண்காணித்து தான் இருக்கின்றேன் இதுவரை உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடத்தான் போகின்றது உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகிறது என்று கண்ணீர் சிந்திக்கொண்டிருக்கும் ஒரு மூலையில் முடங்கி கிடக்காதே உன்னுடைய கண்ணீர் துளிகளுக்கு இந்த அப்பாவிடத்தில் என்றுமே மதிப்பு அதிகம் அதனால் உன்னுடைய கண்ணீரை தேவையற்றவர்களுக்காகவும் வீணான விஷயங்களுக்காகவும் நீ அதை வீணடிக்காதே இனி உன்னை தேடி வருகின்ற இந்த கண்டத்திலிருந்து மட்டும் நீ தப்பித்து விட்டாயானால் இனி உன்னுடைய வாழ்க்கை நீ கனவிலும் நினைத்திடாத அளவிற்கு பல நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது மேலும் மேலும் இந்த சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வரத்தான் போகிறது உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களும் வேண்டுமென்றே துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று சதி திட்டங்களை தீட்டி அவர்களும் நிச்சயமாக உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டு வாழ்க்கையை விட்டு விலக்கிச் செல்லத்தான் போகிறார்கள் குழந்தையை இது எல்லாவற்றையும் நீ மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது இந்த வாழ்க்கையை நீ எப்படியாவது நல்லபடியாக வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைத்தாயானால் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த துன்பங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்த வேதனைகளும் நல்ல அனுபவத்தை மிகப்பெரிய பாரத்தையும் உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது அல்லவா உன் நான் அங்கே அறிவே இதுவரை உனக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாம் இனிமேல் எப்பேற்பட்ட துன்பங்களாகவும் கஷ்டங்களாகவும் ஒரு மாறி வந்தாலும் அதையெல்லாம் துணிச்சலோடு எதிர்கொள்ள வேண்டிய பக்குவத்தை உனத்தில் கொடுத்திருக்கிறது இதை இனி சரியாக புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் எதிர்பார்த்திடாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வரத்தான் போகின்றது இல்லையே அப்பா கண்ட வருகிறது என்று சொன்னாயே அதனால் என்ன நடக்கும் என்று தெரியவில்லையே என்று நீ வருத்தப்படுகிறாய் அல்லவா இந்த சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் பல நம்பிக்கைகளையும் சேர்த்துத்தான் தருகிறது உன்னை எப்படியாவது இந்த வாழ்க்கையில் கரை சேர்த்துவிட வேண்டும் என்று தான் நானும் இங்கே துரித்து கொண்டிருக்கின்றேன் இந்த கஷ்டங்கள் தான் ஒருவரை அதிகமாக பக்குவப்படுத்துகிறது கஷ்டங்கள் தான் ஒருவரை அதிகமாக உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை மட்டும் அல்லாமல் அவர்களின் உண்மையான முகம் என்ன என்பதையும் உனக்கு அடையாளப்படுத்துகிறது அல்லவா இந்த அப்பா சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் நீ உறுதியாக நம்ப வேண்டும் உன் வாழ்க்கையில் உன்னோடு நான் சேர்ந்து பயணிக்கின்ற இந்த ஒவ்வொரு தருணங்களும் நீ உனக்கு பாதுகாப்பாகத்தான் இருக்கப் போகிறது என் அன்பு குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் இரண்டு நாட்களில் உன்னை தேடி ஒரு கண்டம் வரப்போகின்றது அது உனக்கு வந்து மூன்றாவது நாள் உன்னை விட்டு ஒளிந்து விடவும் போகிறது அந்த கண்டம் எங்கிருந்து அந்த கண்டம் எங்கிருந்து வரப்போகிறது தெரியுமா உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகில் இருக்கின்ற ஒரு பெண்தான் அந்த கண்டத்தை உன் இல்லத்திற்கு கொண்டு வரப்போகின்றார் இவள் என்னுடைய வார்த்தைகளும் இவளுடைய செயல்களும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் மனதை எப்போதும் காயப்படுத்திக் கொண்டே இருக்கிறது வேண்டுமென்றே இவர்கள் தொடர்ந்து உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளையும் பல துன்பங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இப்பொழுது ஓரளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ கொஞ்சம் பக்குவம் அடைந்து விட்டாய் அல்லவா உனக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கிறது என்று தெரிந்தும் இவர்களால் இதையெல்லாம் பொறுத்துக்கொள்ள முடியவில்லை தேவையில்லாத பல பிரச்சனைகளை உன்னுடைய குடும்பத்திற்குள் கொண்டு வர இப்போது முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் உன் இல்லத்தில் தெய்வ சக்தி என்று ஒன்று மட்டும் இல்லை என்றால் இவர்கள் கொடுக்கின்ற பிரச்சனைகளுக்கும் இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகளுக்கும் என்றோ நீ மண்ணோடு மண்ணாக போயிருப்பாய் நானும் இவர்கள் கொடுத்த அத்தனை பிரச்சனைகளையும் கடந்து அத்தனை சூழ்ச்சிகளையும் வென்று இதுவரை நடமாடிக்கொண்டிருக்கின்றாய் ஆனால் அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால் தெய்வத்தின் மீதி நீ வைத்திருக்கின்ற உண்மையான பக்தியும் இதுவரை நீ செய்த புண்ணியங்களும் தான் இந்த சாயப்பா அந்த பெண்ணிற்கு கொடுக்கக்கூடிய தண்டனையினால் அவர்கள் இனி நிச்சயமாக பொழுதும் உன்னுடைய இல்லத்திற்குள் தேடி வரப்போவதில்லை அழைத்தாலும் எனக்கு வேறு வேலை இருக்கிறது நான் அங்கே செல்ல வேண்டும் என்று ஏதேதோ சில காரணங்களை சொல்லி உன்னை விட்டு விலகி தான் போகிறார்கள் ஒருவேளை அந்த கண்டத்தை அவர்கள் உனக்கு முழுமையாக நடத்தி விட்டார்கள் ஆனால் இனிமேல் வாழ்க்கையில் உனக்கான துன்பங்கள் தொடர்ந்து வருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு ஒரு அவ அது உருவாக்கிவிடும் அப்படி ஏற்படும்படி இந்த சாயப்பா நான் உதாரணமாக வெள்ளம் விட்டுவிட மாட்டேன் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் உனக்கு அதாவது உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் உனக்கான நேரம் நல்ல நேரம் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை ஆட்டி படைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளவும் வேண்டும் உன் மனது ஒரு விஷயத்தை சரியாக ஏற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது அந்த தருணத்தில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் இப்படி சில பிரச்சனைகளை எல்லாம் உடத்தில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் செய்வார்கள் அந்த நேரத்தில் தான் உன்னை இந்த மனிதர்கள் அதிகமாக காயப்படுத்த வேண்டும் என்றும் துடிப்பார்கள் நீயாகவே ஒதுங்கி இருந்தாலும் அவர்கள் உன்னை விட்டுவிடப் போவது இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கத்தான் இவர்கள் துணிந்து விடுவார்கள் இனி சரியாக புரிந்து கொண்டு வாழ்க்கையில் சில மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்து விட்டாயானால் இன்றிலிருந்து மூன்றாவது நாள் உன் வாழ்க்கையில் எதிர்பாராத பல திருப்பங்கள் எல்லாம் நடக்கத்தான் போகிறது உன்னுடைய வீடு தேடி வருபவர்கள் அத்தனை பேரையும் நீ நல்லவர்கள் என்று நம்பிவிடாதே உன் இல்லத்திற்கு வருபவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அவர்கள் மனதில் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா பல பேர் உன்னுடைய இல்லத்தை நோட்டமிடத்தான் வருகிறார்கள் பலர் முன்னிலையில் என்ன நடக்கிறது என்று ஏது நடக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்வதற்காகத்தான் வருகிறார்கள் அதோடு உன் வாழ்க்கை நடக்கின்ற சில விஷயங்களைப் பற்றி மேலோட்டமாக தெரிந்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களையும் சேர்த்து உன்னுடைய குடும்பத்திற்குள்ளேயே சில பிரச்சனைகளையும் உருவாக்கி விடுகிறார்கள் அப்படிப்பட்ட கற்பனையான விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாக்கிவிடும் இதுநாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும் மேலும் இது போன்ற நபர்களை எல்லாம் நீ பெரிதாக நினைத்து விடாமல் உன் இல்லத்தில் தவறு நடக்காதபடி நீ பார்த்து கொள்ள வேண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணார பார்க்காமல் இந்த விஷயத்தில் எவ்வளவு உண்மை இருக்கிறது என்று தெரியாமல் நீயாக எதையும் நம்பி விடாதே இதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் உன் வாழ்க்கையில் என்றும் நல்லது மட்டும்தான் நடக்கும் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த அப்பாவிடத்தில் பழித்து விட்டது ஏன் தெரியுமா நீண்ட காலமாக இந்த சாயப்பாவினுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய் என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது நீ ஒருமுறை சிந்தித்துப்பார் இந்த அப்பா எப்படி உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தேன் எப்படி உலகத்தில் நாள்தோறும் பேசிக் கொண்டிருக்கின்றேன் நீ எப்படி இந்த அப்பாவிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய் இதையெல்லாம் உனதுத்தான் இடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையும் மன நிம்மதியும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன் நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன் நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை ஏனென்றால் எனக்கு நன்றாக அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று அப்படி இருக்கக்கூடிய என் குழந்தைக்கு உன்னுடைய எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன நீ மனம் உருகிய இடத்தில் கேட்க வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன் நீ இந்த அப்பாவிடத்தில் மன உறுதியிடும் மனம் நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும் உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும் உன் இடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும் இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன் இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகின்றேன் என் அன்பு குழந்தையே ஆசையெல்லாம் நிறைவேற்றுவது தானே இந்த அப்பாவினுடைய முதல் கடமையாக இருக்கிறது அப்படி இருக்கும்போது நான் உன்னைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டுக்கொண்டு வர வேண்டிய இந்த அப்பாவினுடைய பொறுப்பாகும் நான் வைத்த எல்லாம் நிச்சயமாக எனக்கு பழிக்கப் போகிறது நாம் கேட்டவற்றை எல்லாம் அப்பா கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய் உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கி விட மாட்டேன் உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகின்றேன் உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்கனவே அறிமுகமானவர்களாக கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம் நல்ல உண்மையான உறவுகள் இடத்தில் இல்லை நல்ல நண்பர்கள் இல்லை யாரை நம்புவது என்று தெரியாமல் குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினையும் உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்யப் போகின்றேன் இனிமேல் நீ செய்யப் போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னமும் முன்னேற்றமடையும் உனக்கு உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த அப்பா நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன் இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ அதற்கான நல்ல மருந்தை நிச்சயமாக இடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய் எல்லாம் நன்மைக்கு எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்